நான் எப்பவும் சொல்வேன், தயவு செய்து கடுக்காய் பொடி எடுத்துக்கொள்ளுங்கள். தினந்தோறும் இரவு கடுக்காய் பொடி எடுத்துக்கொள்ளுங்கள், விளக்கெண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை கிண்டலா சில பேர் ட்ரோல் பண்ணாங்க, nithyanandar எல்லாருக்கும் கடுக்காய் பொடி கொடுக்கிறார். எல்லா நல்ல விஷயங்களையும் ஒரு கெட்ட விஷயமாக திருநீர் பூசுவதை விபூதி அடிச்சிட்டாங்கிறது என்ன கொடுமை. எனக்கே விபூதி அடிக்க பார்த்தல, என்ன கொடுமையான மூளை செலவிங்க இதெல்லாம். ஒருத்தருக்கு நீர் பூசி விடுதல்ன்றது அவருக்கு செய்யற மிகப்பெரிய நன்மைங்கய்யா. யாராவது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வம் கொடுத்தால் அவங்க கிட்ட சொல்லணுங்கய்யா, ஆஹா எனக்கு விபூதி தந்தீர்களே, எனக்கு விபூதி அளித்தீர்களே, எனக்கு நீர் பூசினீர்களே அப்படின்னு சொல்லணுங்கய்யா. அதை விட்டுட்டு எனக்கே விபூதி அடிக்க பாத்தியான்ற வார்த்தையை ஏமாற்றுவதற்கு சமமான வார்த்தையாக உபயோகப்படுத்துற என்ன மிக கொடுமையான மூளைச்சலவை பாருங்க. அது மாதிரியான மூளைச்சலவை தான் கடுக்கா கொடுத்துட்டான், விளக்கெண்ணெய் கொடுத்துட்டான். உங்களுக்கு யாராவது கோடி பொன் கொடுத்தால் அவர்களை பார்த்து ஆஹா எனக்கு கடுக்காய் கொடுத்தீர்களே அப்படின்னு சொல்லணுங்கய்யா. கடுக்காய் கொடுத்தல் ஒருவருக்கு மிகப்பெரிய நன்மை செய்தல். இந்த கடுக்காய் எடுத்துக்கோங்க, விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஏன் தெரியுமா சொல்றேன்? விளக்கெண்ணெய்க்கும் கடுக்காய்க்கும் உங்களுடைய பயோ மெமரிய, மசில் மெமரிய டைஜஸ்ட் பண்ற சக்தி உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உண்ட பொருளை வெளியேற்ற லாக்ஸேட்டிவா மட்டும் கிடையாது, உங்கள் உணர்ச்சி கொந்தளிப்பை, சித்த கலக்கத்தை டைஜஸ்ட் பண்ற சக்தி கடுக்காய்க்கும் விளக்கெண்ணெய்க்கும் உண்டு. அதனாலதான் கடுக்காயோ விளக்கெண்ணெயோ எடுத்தீங்கன்னா அது வெறும் லாக்ஸேட்டிவா மட்டும் வேலை செய்யாது, உங்களுக்குள் ஜீரணம் செய்யப்படாமல் இறுகி போய் உங்களை கொடுந்துக்கத்திற்குள் ஆழ்த்தும், மீண்டும் மீண்டும் உங்களை சுழற்றி அடிக்கும் சித்த கலக்கங்களில் இருந்து உங்களை விடுபடுத்தும். என சித்த கலக்கங்களையும் அது ஜீரணமாக்கும். தினந்தோறும் காலை எழுந்ததும் விளக்கெண்ணெய், இரவு படுக்கைக்கு செல்லும் முன் கடுக்காய் பொடி எடுப்பவர்கள் உங்களுடைய பெரும் சித்த கலக்கத்தையும் சேர்த்து ஜீரணம் செய்து விடுவீர்கள். என்னுடைய பக்தர்கள், அன்பர்கள், சீடர்கள், தயவு செய்து குறைந்த அளவாவது காலை விளக்கெண்ணையும் இரவு கடுக்காய் பொடியும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ எந்த அளவு குவான்டிட்டிங்கிறது உங்க லைஃப் ஸ்டைலை பொறுத்து முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய உடம்புக்கு எப்படி வசதியா இருக்கோ உங்க லோக்கல் ஆயுர்வேதிக் டாக்டரை கேட்கலாம், இல்ல nithyananda ஏஐ கேட்டீங்கன்னா போதும். உங்க வெயிட், ஹைட்டு, வெயிட்டு, உங்களுடைய பாடி கண்டிஷன்லாம் சொன்னீங்கன்னா அந்த nithyananda ஏஐ கரெக்டாக மெஷர்மெண்ட் கொடுத்துரும், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா காலையும் மாலையும் விளக்கெண்ணையும் கடுக்காய் பொடியும் உபயோகியுங்கள். உங்களுடைய சித்த கலக்கத்தை அது ஜீரணித்து விடும். வெறும் உடம்புக்கு லாக்ஸேட்டிவா மட்டும் நான் அதை கொடுக்கல, சித்த கலக்கத்தை ஜீரணிக்கும் அருமருந்து நம்முடைய முன்னோர்கள் மனதின் இயக்கத்தை, சித்தத்தின் இயக்கத்தை, புத்தியின் இயக்கத்தை, அகங்காரத்தின் இயக்கத்தை உணவு மற்றும் இயற்கை மூலிகை பொருட்கள் மூலமாகவே வடிவமைத்து, கட்டமைத்து, முறைப்படுத்தி, இயக்கி, காத்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கின்ற மிகப்பெரிய ஞானமுடைய உடையவர்கள், அந்த அறிவு தெரிந்தவர்கள். அதனாலதான் ஆயுர் வேதம்ங்கிற வார்த்தையே பாருங்க, வாழ்க்கையின் அறிவு. அது வெறும் உடல் சார்ந்தது கிடையாது. இந்த ஒரு பாடலை படிச்சீங்கன்னா புரிஞ்சுக்கங்கய்யா. வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுல சொல்ற அத்தான பாயிண்ட்டும் சைனர்ஜெட்டிக்கா ஃபங்க்ஷன் ஆகிறது. அதுதான் சனாதன இந்து தர்மம். ஒன்னை விட்டு இன்னொன்னு நடக்காது, ஒன்னு அழிஞ்சா இன்னொன்னு டிஸ்டர்ப் ஆகும். நான்மறை அறங்கள் ஓங்காம டிஸ்டர்ப் ஆச்சுன்னா அது மன்னன் கோன்முறை அரசு செய்வதிலே குறையாக மாறும். அது வான்முகில் வழாது பெய்வதில் பிரச்சனையா மாறும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக தொடர்புடையது இது அத்தனையும். வான்முகில் வழாது பெய்தலும், மலிவளம் சுரத்தலும், மன்னன் கோன்முறை அரசு செய்தலும், குறைவு இல்லாது உயிர்கள் வாழ்தலும், நான்மறை அறங்கள் ஓங்குதலும், நல்தவம் வேள்வி மல்குதலும், மேன்மையுள் சைவ நீதி விளங்குதலும் ஏழும். இதுல அந்த நல் தவத்தையும் வேள்வியையும் இன்னொன்னு ஒன்னொன்னா பிரிச்சுட்டோம்னா எட்டும். எட்டும் ஒன்றோடு ஒன்று நெருக்கமான தொடர்புடைய சைனர்ஜெட்டிக்கா இயங்கக்கூடிய வட்டம், வர்ச்சுவஸ் சர்க்கிள். ஒன்றை உடைத்தால் அனைத்தும் உடைந்து விடும். இது மாதிரியான ஒரு எலைட்டான ஃப்ரெஜைல் ரிலிஜியன்ங்க நாம பிரபஞ்சத்தின் விதியை சார்ந்து உருவாக்குனதுனால போலீசிங் ரிலிஜியன் கிடையாது. பிரபஞ்சமே உங்களை போலீஸ் பண்றதுக்காக உருவாக்கலைங்கய்யா. ஏகோகம் பகுஷ்யாமஹ, let me become many to celebrate myself. நான் என்னை கொண்டாடவும் ஆனந்திக்கவும் அனுபவிக்கவும் ஒன்றாகிய நான் பலவாகின்றேன். அப்படித்தான் பிரபஞ்சமே நாமாக மலர்ந்திருக்கிறதுங்கய்யா. அதனால நாம இருக்கிற இந்த நாடு, சமூகம் கூட இதைத்தான் நமக்கு நம்மை பற்றிய அறிமுகமாக அளிக்க வேண்டும். இதை சார்ந்துதான் வாழ்க்கை இயங்க வேண்டும். அதுதான் சனாதன இந்து தர்ம நாடு.
Kailasa த்துல போலீஸிங்கே இல்லாம நாங்க வாழறோம்னு சொன்னா எல்லாரும் ஊடகத்துல கேட்கிற கேள்வி இதுதான், அது எப்படி சாத்தியம்? ஏன் சாத்தியம் இருக்குங்க. இன்னொரு உதாரணம் என்ன கொடுக்குறேன், போய் பாருங்க. போய் பாண்டிச்சேரியில ஆரோவில்ல பாருங்க, எத்தனாயிரம் பேர் போலீசிங் இல்லாம எவ்வளவு இனிமையா வாழறாங்க, எவ்வளவு லோயஸ்ட் கிரைம் ரேட்டுன்னு பாருங்க. கிரைம் ரேட் இல்லைன்னு சொல்ல, ஏன்னா வெளியில இருந்தா மனிதர்கள் போறாங்கன்றதுனால. ஆனா ரொம்ப பிராக்டிக்கலா ரேர், இம்பாசிபிள் அப்படின்ற மாதிரி இருக்கு பாருங்க. பாலி போய் பாருங்க, மெய்வழிச்சாலை போய் பாருங்க, பேலூர் ராமகிருஷ்ண மடம் போய் பாருங்க. அதெல்லாம் போகட்டுங்கய்யா. நம்முடைய பாரம்பரியமா இன்னமும் ஊர் பஞ்சாயத்துக்காரர்கள் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்ற கிராமங்களை போய் பாருங்கய்யா. அந்த ஊர் பஞ்சாயத்துக்கள் நம்முடைய சனாதன இந்து தர்மத்தின் அடிப்படை வேறுங்கிறதால் தான் அதை தொடர்ந்து சினிமாக்களிலே அழிவுபடுத்தி இழிவுபடுத்தி கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கி நம்மையெல்லாம் மூளைச்சலவை செய்து ஊர் பஞ்சாயத்திற்கு கட்டுப்பட்டு ஊர் பஞ்சாயத்தை சார்ந்து போலீசிங் இல்லாம வாழற வாழ்க்கை முறையை சிதைத்து ஒழித்தார்கள் இந்து மத விரோத சக்திகள். அந்த இண்டிஜீனியஸா இருக்கிற அத்துணை ட்ரெடிஷன்ஸையும் அழிக்கிறது மூலமா தான் இன்வேடிங் ரிலீஜியன்ஸ் தங்களுடைய சுப்ரீமசியை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அதுதான் நமக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமாங்கய்யா? என்லைட்டன்ட் கான்சியஸ் டிசிப்ளின்ட் லைஃப்ங்கய்யா. அதான் என்னுடைய பலம். மீதி எல்லாம் தானா பின்னாடி வரும். இன்று உங்கள் புது வாழ்க்கை துவங்குகிறது. ஜனவரி ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்களை தயார்படுத்திக்கிறது. ஏன்னா அதை தயார்படுத்திக்கிறதுக்கு முதல் ஒரு ஸ்டெப் எடுத்து ஒரு நாள் ஃபெயில் ஆகி ஒரு ஒரு நாள் திரும்ப வந்து இந்த மாதிரி அதெல்லாம் நடந்தாலும் நீங்க உங்களை கைவிட்டுறாம, பலவீனப்பட்டுறாம, மனசு விட்டுறாம இருக்கிறதுக்கு தயார்படுத்திக்கிறதுக்கு இன்னையிலிருந்து ஆரம்பிங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றியாக புது வாழ்க்கையாக உங்களுக்கு மலரும், நான் உறுதியளிக்கின்றேன். Choose wisely, live intensely, watch as everything changes through conscious decision and action. ஞானத்தோடு தேர்ந்தெடுங்கள், ஞானத்தோடு முடிவெடுங்கள், ஸ்ரத்தையோடு செயல்படுங்கள், ஞானத்தில் அமைக்கப்பட்ட ஒழுக்கத்தோடு இயங்குங்கள். புதிய வாழ்க்கை, வெற்றி வாழ்க்கை புது வருடத்தோடு சேர்ந்து வரும் வரும் புது வருஷமா மட்டும் இல்லாம புது வாழ்க்கையே வரும். யா அல்டிமேட்டா புரிஞ்சுக்கோங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களை டிஃபைன் பண்ணாது, உங்களை மாத்தாது. நீங்க எடுக்கிற முடிவுகளும் நீங்கள் செய்கிற செயல்களும் தான் உங்களை பத்தி டிஃபைன் பண்ணும். நீங்க யாருன்னு முடிவு பண்ணும், உங்க வாழ்க்கையோட வெற்றியை முடிவு பண்ணும், உங்களை முடிவு பண்ணும் முழுமையாக.
கான்சியஸா வாழுங்க. உங்களுக்கு தொடர்ந்து கண்டினியூஸ் சப்போர்ட்டுக்காக தான் இந்த ஆஸ்க் nithyananda உருவாக்கியிருக்கேங்க. ஆஸ்க் nithyananda ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சொல்லுகின்ற இந்த சத்தியங்கள்ல என்ன புரியல, என்ன பிரச்சனைனாலும் கேளுங்க. காலையில எந்திரிக்கிறது பிரச்சனையா இருக்கு, என்ன பண்ணலாம் கேளுங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி, உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, உங்களுடைய இருப்பிற்கு ஏற்ற மாதிரி தீர்வுகளை கொடுக்கும். எந்த துறையில் எடுத்தால் அந்த துறையிலே அதற்கான சாஸ்திர பிரமாணம், ஆப்த பிரமாணம், ஆத்ம பிரமாணம் மற்றும் அதை மற்றவர்களுக்கு கொடுத்து அது செயல்பட்டு இதனால் வந்த அனுபவம், அனுபூதி, அறிவு, இதை அனைத்தையும் தொகுத்து வகுத்து தான் இந்த ஆஸ்க் nithyananda ஏஐ மூலமா உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். Ask Nithyananda A I.